இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் ஐந்தாம் திகதி காஷ்மீருக்கான சுய நிர்ணய உரிமை இந்தியாவினால் பறித்தெடுக்கப்பட்டதை நினைவு கூறுகின்ற காஷ்மீர் சுரண்டல் தினம் இன்று இலங்கையில் உள்ள பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகராலயத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு சபையின் மிகவும் பழைமை வாய்ந்த மனித உரிமை பிரச்சினையான காஷ்மீர் விவகாரம் தொடர்பான அனைத்து சர்வதேச சட்டங்களும் ஆக்கிரமிப்பு இந்தியாவினால் மீறப்படுவதை இந்த நாளில் ஞாபகப்படுத்தப்படுகிறது. இலங்கைக்கான பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் ஃபாகிமுல் அசீஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பாகிஸ்தான் ஜனாதிபதி மேன்மை தாங்கிய ஆசிஃப் அலி சர்தாரி மற்றும் பிரதமர் முகமது ஷபாப் ஷெரீப் ஆகியோர் வழங்கிய அறிக்கைகளும் வாசிக்கப்பட்டன. பிரதான உரையை அரசியல் ஆலோசகர் ஷிராஸ் யூனுஸ், சுரையா ரிஸ்வி மற்றும் பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகராலயத்தின் வணிகத்துறை பொறுப்பாளர் மெஹவிஷ் சமி ஆகியோர் ஆற்றினர். இந்நிகழ்வினை தொடர்ந்து காஷ்மீர் தொடர்பான ஆவணப்படமும் புகைப்பட கண்காட்சியும் நடைபெற்றன.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.